நீங்க எவ்வளவு அடி அடிக்கிறீங்க? அதனால எங்கேயாவது துவண்டு போய் இருந்திருக்கா?
என்ன வாங்கிட்டா போல இருக்கு எங்கேயோ காசு. ஆ
உங்களுக்கு இதுதான் தெரியும். யாராவது அவருக்கு சப்போர்ட் பண்ணா உடனே சொல்லிருங்க காசு வாங்கிட்டாங்க, புலம்பெயர் தமிழர்கள் காசு அனுப்பிட்டாங்க அப்படி இப்படின்னு கதையை கட்டி விட்டுருங்க.
சொல்றது காசு வாங்கிட்டேன்.
நீங்கள் அந்த ஒரு ரூமுக்கு வீடு வழி இருந்து இருந்து மண்டபம் கூட கரண்ட் போட்டுது.
உங்களோட வீரம் எல்லாம் சோசியல் மீடியால. அந்த எப்படி இறங்கி இறங்கி தனி ஒரு ஆள் இறங்கி நின்று வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்.
எப்படி
டேய், போன முறை கூட்டத்துல பார்த்தேன் நான் அந்த என்ன காய்ச்சேன், அந்த காய்ச்சல் ஏதாவது பிழை இருக்காடா?
அவர் கதைச்சதுல பிழை இல்ல, அவர் மட்டும் கதைக்கிறதான் பிழை.
நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களை சரி போல விமர்சிக்கலாம்.
ஓ
ஆனா அந்த கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
என் அம்மா
அந்த எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கு, எவ்வளவு செஞ்சிருக்குடா.
என்ன செஞ்சிருக்கு?
என்ன செய்யல இந்த மக்களுக்கு அவர் இந்த ஊர்ல இருக்கு அதெல்லாம் தெரியா.
அதான என்ன செஞ்சிருக்கிற என்ன செஞ்சிருக்கிற?
இப்ப உனக்கு கல்யாணம் ஒண்ணு வேணுமெண்டா நீ முதலாவது போனோடனே அந்த Facebookல இருக்க போஸ்டர் டிலீட் பண்ற.
சிம்ரன், இதுதான் இந்த வாழ்க்கை நாசமா போன இடம் இந்த இடம் தான்.
என்ன ஏனப்பா
இங்கதான் உங்களோட அம்மாவை கண்டன.
இப்ப கல்யாணம் கட்டி நாற்பது வருஷத்துக்கு பிறகு சொல்லி ஃபீல் பண்ணி என்ன நீங்க கதைக்காதீங்கப்பா உண்மையா.
எனக்கு தான் தெரியும் அந்த நாற்பது வருஷம் நான் பட்ட படிஞ்ச அம்மான்ற ஆக்களோட கதைக்க கூடாது, சரியோ?
நீங்க அவையில பத்தி சொல்லுங்க, அவ அவ உங்களை பத்தி சொல்லுவா, உங்களோட ஆக்களோட இங்கே உங்களோட ஆக்கள் மாதிரி தான் நீங்களும் உருட்டு புரட்டப்பா.
இல்லை இவ கொஞ்சம் ஆக்கள் கொஞ்சம் டேஞ்சரான
போன வருஷம் ஒரு கதை கதைக்கிறீங்க, அந்த இப்ப இன்னொரு கதை கதைக்கிறீங்க.
அதை பிறகு கதைப்போம். இப்போ இங்கே இவையோட பார்த்து பழகணும் அம்மான்ற ஆக்களோட, சரியோ?
உங்களை பார்க்கலாம் அது அவங்க நல்ல போலதான் கிடக்கப்பா எனக்குண்டா.
அவங்க அப்படித்தான், அவங்கள பார்க்கணும் எல்லா மாதிரி தான் தெரியும், பழைய பார்த்தா தான் தெரியும் ஆக்கள், அது உருட்டுகளும் ஆக்களும்.
ஆஹ் விழுந்து விழுந்து காதலிக்க வேண்டியது, பின்னால திரிஞ்சு கரெக்ட் பண்ண வேண்டியது, பிறகு வந்து சொல்றது வாழ்க்கையே போயிட்டு.
இந்த இந்த முந்தியண்டா உங்களை உங்களோட அம்மாவை சந்திக்க இந்த இடம் வந்து எனக்கு பெரிய ஒரு இது மாதிரி தெரியும். இப்போ பார்க்க நான் நல்லதுக்கு தான் சொல்றேன், எந்த வாழ்க்கை நாசமான மாதிரி உங்க வாழ்க்கை நாசமாகக்கூடாது.
ஓமாப்பா நீங்க இப்ப சொல்லுவீங்க தானேப்பா, இதே முப்பது வருஷத்துக்கு உங்களுக்கு இருந்தா சொல்லிருப்பீங்களா? இப்ப உங்களோட தேவையெல்லாம் முடிஞ்சு நீங்க சொல்லுவீங்க தான் வாழ்க்கை நாசா போயிட்டு.
இப்போ அதுக்கு அப்படி இல்லை அந்த காணி தான் எனக்கு எழுதி தரேன்னு சொன்ன காணி.
உங்களை பார்த்தா அம்மாக்காக கல்யாணம் கட்ட மாதிரி இல்லையா, அந்த காணிக்காக கல்யாணம் கட்டின மாதிரி தான் கிடக்கு.
அப்படி இல்லை சிம்ரன், அப்படி இல்லை. சொன்ன சொன்ன சொல்ல காப்பாற்றணும். வெளிநாடுன்ற அப்புறம் எனக்கு காணி இல்லையா தெரியாது
எனக்கு தான் சொன்னீங்க காப்பாத்திட்டா இருக்கீங்க இல்லையே.
சிம்ரன். அது எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லாம் என்ன செய்து வைக்கணும் எங்களுக்கு தெரியும். நாங்க பட்ட கஷ்டம் நீங்க படக்கூடாது.
போங்கப்பா. அப்ப சரி, எனக்கு சொன்னக்கு தானே நீங்க காப்பாத்த வேணாம், இன்னொருத்தருக்கு நீங்க வாக்கு கொடுத்தீங்களா அதெல்லாம் நீங்க காப்பாத்துறீங்களாப்பா?
வாக்கு கொடுத்தா அவர் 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 அது மாதிரி நடந்திருக்கணும், கொடுத்த வாக்கு காப்பாற்றி இருக்கணும்.
அடுத்தவங்க எப்பயுமே குறை சொல்றீங்க, உங்கள்ட்ட இருக்க குறைய திருத்துங்க முதல்.
கதை பேச்சு பிழைச்சிட்டாங்க.
போங்கப்பா, நீங்க சொந்தத்தை விட கண்டவர்களுக்கெல்லாம் இது பண்ணிக்கொண்டு.
அங்கெல்லாம் சுசீலா
முதல் முதல் திருடியதால் அவன் முழுவர்.
சிம்ரன் இஞ்சாலோ
மாமா
சிம்ரன்
சிம்ரன் எப்போ நீங்கள்?
இந்த ஏரியா குரங்கு தொல்லியல் கொஞ்சம் இது
ஓ குரங்கள் இதெல்லாம் போய் கொண்டிருக்கு. மாமா
இது தெரியும் உங்க அம்மா சொந்தக்காரர் ஒரு கிடக்கார்.
சொந்தக்காரர் போல இருக்கோ மாமா.
என்னடா உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப
என்ன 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 வீட்டு எப்போ நீங்கள் வெளிநாட்டால
நான் உன்னை பார்க்க கூடாண்டா நம்ம அந்த நான் தெரியும்.
ஒரு மனுஷன் அவாய்ட் பண்றாருன்னா தெரியல இல்லையா, வந்து வழியை பார்த்துட்டு போக வேண்டியது.
பார்க்க கூடாண்டோ? அதான் நான் கேட்கிறேன், ஒரு மாசமா ரெண்டு மாசமா நீ கதை இல்லை, என்ன பிரச்சனை உனக்கு?
கதை இல்லாட்டிக்கு உன்னை பிடிக்கலேன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
என்ன மாமா பிசக்கதை வச்சு பிடிச்சோ நிக்கிற? இவ்வளவு நாளைக்கு முதல் போன வருஷம் வந்தா என்ன சொன்ன நீ ஞாபகம் இருக்கா உனக்கு?
நீ போன வருஷம் நல்ல நீட்டா இருந்த, இப்ப இந்த வருஷம் அப்படியா இருக்கிற?
நான் ஒரு சட்டையும் இல்லை, குடி சட்டை இல்லை, ஒரு சட்டையும் இல்லை, பொம்பளை சட்டை இல்லை, ஒரு சட்டையும் இல்லை.
ஒரு ஷர்ட் டைம் இல்லாதவங்கள்ட்ட தான்டா முழு இதுவும் இருக்கு.
ஒரு மனுஷன் அவாய்ட் பண்ணா விளங்கணும்.
என்னன்றா முந்தி கேர்ள்ஸ் தான் மாறோன்னு பார்த்தா இப்போ கேர்ள்ஸ் அப்பா எல்லாம் மாறுறீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு மாமா? இதே மாசம் இதே இதே மாசம் என்ன சொன்னு ஞாபகம் இருக்கா?
தள்ளி கொஞ்சம் தள்ளி நில்றா, தள்ளி நின்று கதை சொல்லு.
இந்த இடத்துல இருந்து போன பண்ணி வெகேஷன்ல வேற அங்க பார், அங்க பார் மாமா, என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா உனக்கு?
என்ன சொன்ன என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஆ பார் மாமா, முக்கியமான கதை ஏதோ கதை கொண்டு என்ன?
ஓ என்னடா முக்கியமான தெரியும் தானே, அவர் பிள்ளைக்கு வயசு வந்துட்டுது, நீயும் இருக்கிற இப்போ இருக்க அங்கே இல்லை அம்மாவோட எல்லாம் கழிச்சிட்டேன் சொன்ன என்ன விருப்பம் தானே?
ஆ சொன்ன அம்மா சொன்னவா, அம்மா சொன்னவா? ஐயோ கடவுளே, அவள் வந்துடுறாங்க எனக்கு சரியான விருப்பமா போட்டு நல்ல கலர் இருந்தானே வெள்ளக்காரன் நினைச்சு நான் அது அவள் சரியா இதா இருந்தது.
நான் அதை முடி முதல்ல உங்க அம்மாவோட காய்ச்செல்லாம் முடிவு எடுத்தாச்சு.
அம்மா சின்னலையே சொன்னவா எனக்கு தானன்ற மாதிரி.
என்ன ஆ அது அப்போவே காய்ச்சி வச்ச விஷயம் தானே. இப்போ நீங்கள் வளர்ந்தா அப்புறம் சொல்லுவோம் தான் இதாண்டது
ஆ நானும் இங்கே ஒரு புள்ளியெல்லாம் பார்க்குறேன், எனக்கு நிறைய இது வாரது. அப்போ ஆ பார்க்கல இது மாமா அங்கே சொத்துக்கள் எல்லாமே என்ன மாதிரி
பார்க்கல ஒருத்தர் அது நிறைய கிடையாது. ஒரு பிள்ளை தானே, எல்லா அவளுக்கு தானே, நீ உனக்கு தானே அடுத்தது.
வார வருஷம் வாரேன்னு அங்கே.
வார வருஷமா வந்து இங்கிலீஷ் வேலை பாடி தெரியும் தானே.
ஓ அது எனக்கு இங்கிலீஷ்
அது இல்லாட்டி அவள்கிட்ட கோல் எடுத்து சோ கதை சும்மா இதன்ற நேரம் இங்கிலீஷ்
எடுத்துறான் நேற்றைக்கும் எடுக்கல. சரி மாமா அது பாப்பம்மா.
பிள்ளை நம்பரை கொடுத்து விட என்ன இருக்கு.
ஓ
சரி வேறு என்ன அவள் உனக்கு தான் யோசிக்காத ஒன்றும் அவள் நமக்கு பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கு தானே.
ஆ சரி ஆ ரெண்டு பேரும். ஐயோ கடவுளே,
சரி பா.
நான் எனக்கு முந்திய தெரியும் உங்களோட சரியான விருப்பம் இதுவும். நீங்கள் அந்த இப்போ என்னென்னு புள்ள வெள்ளையா இருக்கிறீர்கள் தெரியல. எனக்கு வந்து சின்ன அந்த புள்ள பிள்ளையில பார்த்தோன்னு சரியான விருப்பம். ஆனால் நீங்களும் புள்ளக்காரர்கள் மாதிரியே இருக்கிறீங்க. வாட்ஸ்அப்பும் இதுவும் இருக்கேன் உங்கள்கிட்ட. சிம் போறான் போல இருக்கு. என்ன இப்போ என்னதுக்கு சொன்னீங்க இப்போ அது? ஆ என்னதுக்கு சொன்னீங்கன்னு சொல்ல. ஆ கொப்பருக்கு தான் அறிவில்லைன்னு பார்த்தா போறமாமா, கொப்பருக்கு தான் அறிவில்லைன்னு பார்த்தா உனக்கு எங்கே போட்டு அறிவு?
டேய் அப்பே
நீ மனுஷனாடா நீ சொல்ல.
ஆ
நீ ஒரு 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 மனுஷனா பிறந்தா வெக்கம், ரோசம், மானம் இப்படி ஏதாவது உண்டாச்சும் இருக்கணும்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
உனக்கு அதுல ஒன்றுமே இல்லையேடா.
ஒரு அவாய்ட் பண்றேன்டா, அவாய்ட் பண்றேன்னு தெரிஞ்சா விலத்து நடக்கணும்.
ரோட்ல எதுக்குடா உடுப்பு போட்டுட்டு திரியுறீங்க நீங்க எல்லாம்?
சும்மா வந்து மா மாமா மச்சாலண்டு வந்து
என்ன நடந்தது முதல்ல? என்ன என்ன நடந்தது சொல்லு, என்ன நடந்ததுன்னு சொல்லு.
என்ன நடக்கணும்னு சொல்லு நீ முதலாவது.
ஆமா உனக்கு இப்போ என்ன என்ன பிரச்சனை சொல்லு. என்ன வேற மாப்பிள்ளை வேற பாத்தி ஊர்ல?
வேற மாப்பிள்ளை ஒன்றும் பார்க்கல.
அப்ப
அதெல்லாம் வேற மாப்பிள்ளை பார்த்தா தான் உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க.
அம்மாவோட பிரச்சனை, அம்மாவோட ஒரு சண்டையும் இல்லையே, ஒரு சிக்கலும் இல்லையே, உனக்கு என்ன
நீ நீ தான்டா முழு பிரச்சனை, நீ தான் நீ தான் முழு பிரச்சனை.
என்ன நடந்து சொல்லு. நான் என்ன செய்யறேன்?
அண்ணே அண்ணே என்ன அந்த கேம்பஸ் சுற்றி ஓடிக்கொண்டு இருந்தீங்களா அன்றைக்கு?
ஓ போன மாத்து போ.
அது என்ன படிச்ச இடத்துக்கு ஒரு படிப்புக்கு ஒரு மரியாதை கொடுக்குறே இல்லையா?
ஆமா அஞ்சு பேரு. உனக்கு உனக்கு தெரியும், உனக்கு கேம்பஸ் கிடைக்கல, உன்னோட குடும்பத்தையே கேம்பஸ் கிடைச்சில்ல, உங்களோட சொந்தக்காரன் என்ன கேம்பஸ் கிடைச்சி, உனக்கு அதான் ஒரு பெரிய பிரச்சனை. சரி இஞ்சு பேரு மாமா, ஒரு பட்டப்படிப்பு முடிச்சா மாமா அந்த இடத்துல ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கு, மரியாதை இருக்குது.
டே டே அந்த அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குடா. சும்மா
இப்ப நாங்களும் என்ன இப்ப என்ன செய்யறாங்க? இப்ப என்ன கலட்டி எரிஞ்சா போட்டோம் ஒரு அது சும்மா ஒரு சுத்துறான் மாமா.
சும்மா ஏறி சுத்தி கண்டு
முப்பத்தி அஞ்சு ஜெனரேஷன் பண் பண்ணும் பண் பண்ணுவோம்டா. நாங்கள் என்ன ரொட்டி மேத அதை ஒன்று செய்து ஒன்று இருக்கிறோம்.
சரிடா போய் பண் பண்ணுங்கடா போங்கடா எங்களை விடுங்கடா முதல்ல.
இது செய்ததா மாமா? நீ அந்த காலத்துல இருக்கிற மாமா, இது நாங்கள் என்ன இது என்ன செய்து போட்டோம் இப்ப நாங்கள்? இதால உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நடந்தது? ஆ
அதுல ஓடின ஓட்டத்தை போய் ஒலிம்பிக்ல ஓடி இருந்தாலும் மெடல் கிடைச்சிருக்கு. சும்மா கேம்பஸ் சுத்தி ஓடிக்கொண்டு
எவ்வளவு நான் ஓஎல் படிச்சு ஏஎல் படிச்சு கஷ்டப்படிச்சு யூனிவர்சிட்டிக்கு போய் ஒரு இடத்துக்கு ஒரு நாள் அந்த அண்டோட எங்கட பட்ட படிப்பு முடிய போகுது மாமா. அதுக்கு ஒரு ரவுண்ட் போட்டு உனக்கு அதான் பிரச்சனை சொல்லு, அதான் பிரச்சனை சொல்லு.
என்ன என்ன தேவையில்லாம கதைக்க விரும்பல, சும்மா போ அங்கால முதல் குழப்ப.
உங்களோட எல்லாம் கதைச்சா எங்களுக்கு எங்கட மானம் தாண்டா ரோட்ல கப்பல்ல போகும்.
நீ கட்டு போன வருஷம் சொன்ன உனக்கு தான் இவ்வளவு கட்டித்தாரன் கட்டித்தாரன்ட்டு.
அது போன வருஷம். இனி இனி அந்த அந்த அதெல்லாம் மற.
இல்ல இல்ல இது வேற பிரச்சனை மாமா, உனக்கு வேற பிரச்சனை. நீ ஏதோ வேற ஏதோ சொல்லி கொண்டிருக்கிற, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்ன பிரச்சனை?
டேய் நான் நேர விஷயத்துக்கு வரேன். என்னத்துக்கு அந்த ஆளை பற்றி ஃபேஸ்புக்கில் எழுதினி அன்றைக்கு?
அந்த ஆளை பற்றியா? யார் உங்க அப்பா பற்றி?
அப்பரை பற்றி எழுதியிருந்தா கூட நான் பேசாம இருந்திருப்பேன்.
ஓ அப்ப
டாக்டரை பற்றி நீ எழுதினி
அங்கிளை பத்தி உனக்கு என்ன தெரியும் சொல்லு. நீ அவரை கால் தூசிக்கு வருவியா நீ?
எழுதுறா.
ஆ டாக்டரை பற்றி எழுது
சரி, அந்த ஆளை பற்றி எழுதுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
மாமா. நான் வந்து வீடியோ வந்தா ஷேர் பண்ணுவேன், நான் எல்லாரையும் தான் மாமா அதுல விமர்சிக்கிறது.
விம அந்த ஆளை பற்றி விமர்சிச்சது பெரிய பிள்ளை.
டேய், முதலாவது உன்னைய பத்தி உன்னிட்ட இருக்க குறையெல்லாம் உனக்கு தெரியுமா? அடுத்தவனை விமர்சிக்கிற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா? அதுக்கிடையில
டாக்டர் கொண்டு மாறுறாங்கடா அப்பா.
அந்த அந்த எவ்வளவு நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கு, எவ்வளவு செஞ்சிருக்குடா.
என்ன செஞ்சிருக்கு?
என்ன செய்யல அந்த மக்களுக்கு? அவர் அந்த ஊர்ல இருக்கு.
அதான் என்ன செஞ்சிருக்கிறார், என்ன செஞ்சிருக்கிற,
உனக்கு அதெல்லாம் சொல்லணுமான்ற அவசியம் இல்லை. மக்கள்கிட்ட போய் கேட்டு பாரு, அவங்க சொல்லுவாங்க அவர் என்ன செய்யலன்னு உனக்கு தெரியுமா? அவர் என்ன செஞ்சிருக்காருன்றது தெரியுமா உனக்கு?
அதான் என்ன செஞ்சிருக்கிறாரு. இப்ப மாமா நான் வந்து உப உப அந்த அந்த ஷேர் பண்ணி எழுதினபடியா கோவிச்சுட்டு
அது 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 சரியான பிள்ளை. அதை நீ எழுதினது சரியான பிள்ளை.
என்னம்மா மாமா. இப்ப யாரா இருந்தாலும் மாமா விமர்சித்தால் தான் மாமா.
டே அந்த ஆளை பற்றி விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை. அந்த ஆளை விமர்சிக்கவும் கூடாது. முதல் நீங்கள்
என்ன துளிஞ்சு போன வாழ்க்கையாரு மாமா. ஒவ்வொரு முறை எலெக்ஷன்ல மாமா மக்களால தேர்ந்தெடுக்கப்படுற ஆட்களை நாங்கள் சரி புள்ளைய விமர்சித்தா தான் மாமா.
டேய், நீங்க மத்த அக்களை
கதைக்க விடுறீங்கள் இல்லையோ நீங்கள் மாமா? அந்த ஆளு மாதிரி கதைக்க கதைக்க விடுறீங்கள் இல்லையோ நீங்கள் மாமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆளை வந்து நாங்கள் சரி புள்ளைய விமர்சித்தான் மாமா.
நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களை சரி போல விமர்சிக்கலாம்.
ஓ
ஆனா அந்த ஆள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டாள்.
என் அம்மா
அந்த ஆளை போய் எழுதி கொண்டு நிக்கிற நீ
அறிவு இருக்கா உங்களுக்கு? சரி முறையில
என்ற கொடவுளே மாமாக்கு மண்டை கிண்டே
மண்டை
உங்களோட விமர்சனங்கள் வந்து இவங்களை தாக்கலாம், அவரை ஒரு நாளும் தாக்காது.
மாமா. நாங்கள் வந்து எல்லாரையும் தான் விமர்சிக்கிறோம் மாமா, எல்லா எம்பியும்
அந்த ஆளை போய் தம்பி நீங்கள் அந்த ஆள் விமர்சிச்சது சரியான பிள்ளை, நீ எழுதினதே பிள்ளை.
எல்லாரையும் நீங்க விமர்சிக்கிற மாதிரி எப்படி நீங்க அவரை விமர்சிப்பீங்க?
மாமா. இதுக்கு முதல் நீ எந்த பேஸ்புக்கை பாரு, யூடியூப்பை பாரு, இதை பாரு, எல்லா எம்பி மேலே நாங்கள் விமர்சிச்சிருக்கிறோம்.
டேய் நீ எல்லாரும் விமர்சி, அது எனக்கு பிரச்சனை இல்லை, அது எனக்கு ஒற்று பிரச்சனை. அந்த ஆள் விமர்சித்தது பெரியான சரியான பிள்ளை. நீ அந்த ஆள் விமர்சிச்சது அந்த ஆள் அவ்வளவு பெரிய ஆள், அந்த ஆளை போய் நீ விமர்சிச்சுட்டு இருக்க.
என்னோட அருந்த வாழ்க்கை
அந்த ஆள் எவ்வளவு செஞ்சுருக்கு தெரியுமாடா மக்களுக்கு.
போன வருஷம் நீ இப்படி கதைக்க இல்லையே நீ.
போனவர்
டேய், நீங்க விமர்சிக்கிற அளவுக்கு நீங்க வளர்ந்துட்டீங்களா? உங்களோட விமர்சனங்கள் ஒன்றும் அவரை போய் தாக்க போறது இல்ல, சரியா? நீங்க உங்களோட பாட்டை கத்திட்டு
என்ன
நீங்கள் விமர்சிக்க விமர்சிக்க அந்த ஆள் வளர்ந்து கொண்டே தான்டா இருக்கும்.
இருங்க.
நீங்க எவ்வளவு அடி அடிக்கிறீர்கள், அந்த ஆள் எங்கேயாவது துவண்டு போய் இருந்திருக்கா?
என்ன வாங்கிட்டா போல இருக்கு எங்கேயோ காசு. ஆ
உங்களுக்கு இதுதான் தெரியும். யாராவது அவருக்கு சப்போர்ட் பண்ணா உடனே சொல்லிருங்க காசு வாங்கிட்டாங்க, புலம்பெயர் தமிழர்கள் காசு அனுப்பிட்டாங்க, அப்படி இப்படின்னு கதையை கட்டி விட்டுருங்க.
சொல்றேன் காசு வாங்கிட்டேன்.
ஏன்னா உங்களோட பக்கம் நியாயம் இல்ல கதைக்கிறதுக்கு.
நீங்க எவ்வளவுத்துக்கு எழுதுறீங்களோ எவ்வளவுத்துக்கு கேவலப்படுத்துறீங்களோ அந்த அவ்வளவுத்துக்கு வளர்ந்து கொண்டான் இருக்கும்.
அது வளரட்டும். இப்ப நாங்களும் வளர வேண்டாம் சொல்லு மாமா. சரி புள்ளிய கதைச்சாத்தான் மாமா ஒரு தண்ட வளர்ச்சி இருக்கு.
நீ யாரு அவர் சரி புள்ளிய கதைக்கிறதுக்கு?
அந்த ஆளை பற்றி புல கதைக்க கூடாது.
என்னடா அப்பா இது? இப்ப இப்ப நீ வந்து உங்களோட அப்பா வந்து தப்பு செய்தாண்டா சரி புள்ளிய சொல்றேன்னு அதே அதே மாதிரி எங்கட ஆனா கடவுளே இது எங்கட மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது.
அது என் அப்பா, நான் சொல்லுவேன். நீ யாரு அவர் டாக்டர் சொல்றதுக்கு?
நானும் போயிருக்கிறேன்.
உனக்கு திருப்பி திருப்பி சொல்ல இல்லாத அவர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள் இல்ல, இறைவனால அனுப்பப்பட்ட ஒரு ஆள்.
அப்ப எங்க அம்மா, அட நீங்க போன வருஷம் எல்லாம் நல்லா தானே இப்ப இருந்து கதைச்ச நீங்கள் கொண்ட நீங்கள் திடீர்னு
போன வருஷம் நீ ஒழுங்கா தானே இருந்த, நீ இப்பதான் என்ன இந்த யார் கூட்டு சேர்ந்து சேர்ந்து இப்படி ஆயிட்ட.
நீ எப்போ எழுதுறியோ
நீங்க என்ன சொல்லுங்க. அப்ப நான் சொல்ற கேளுங்க. நீங்க அந்த ஒரு ரூமுக்கு வீடு வழி இருந்து இருந்து மண்டை உங்களை கலண்டு போட்டுது மாமா. இங்க பாரு, நான் சொல்றேன், ஆறுண்டாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா நாங்க விமர்சிக்கத்தான் வேணும். விமர்சனம்
ஐயோ உனக்கு எத்தனை தடவை சொல்றது, அவர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்ல.
செய்வோம்.
எப்படி மக்களுக்காக
நீங்கள் எப்படித்தான் விமர்சிச்சாலும் நாங்கள் அந்த ஆளுக்கு ஆதரவா இருப்போம்டா.
ஓ ஆதரவு ஆதரவா இருக்கும்.
நாங்கள் எப்பவும் ஆதரவா இருப்போம்.
ஆரம்ப வேண்டாம்ன்றது நான் ஒண்ணு சொல்றேன், விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வானு முதலாவது.
உனக்கு நான் சொல்றது விளங்குற.
சரியா? இவ்வளவு காலத்தை விமர்சித்து நாங்கள் ஒரு தரம் வந்து இப்படி கொமண்டுகள் அடிக்கிறது அடிக்கல அடிக்கிறது
அந்த ஆளை நீங்கள் விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை.
என்ன ஏதாவது படிச்சிருக்கணுமா?
டேய் உங்களுக்கு
ஏதாவது
படிச்சில்ல அந்த ஆள்
எப்படி
ஓ என்ன தகுதி இருக்கு மாமா? நான் ஓட் போடுறேன் அவருக்கு, எனக்கு தகுதி இருக்கு.
உண்ட ஒரு போட்டாலே இப்ப ஒரு பாராளுமன்றத்துக்கு போயிட்டு அப்படித்தானே சொல்ல வர நீ?
எந்த ஓட்டால மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய பேர்ட்ட போட்டாலும்
நிறைய பேர் இருக்கட்டும், நீ எதுக்கு அவரை விமர்சிக்கிற சொல்ல முதலாவது? உனக்கு என்ன தகுதி இருக்கு அவரை விமர்சிக்கிறதுக்கு?
நிம்மதி இல்லை.
சொல்லுகிறார் பந்தி வந்தியா பேஸ்புக்கில்
ஸ்கூல்ல எப்படி எழுதி படிச்சிருந்தாலும் ஒழுங்கா பாஸ் ஆகிருக்கலாம்.
உங்களோட வீரம் எல்லாம் சோசியல் மீடியால. அந்த ஆள் எப்படி இறங்கி இறங்கி தனி ஒரு ஆள் இறங்கி நின்று வந்துட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு.
எப்படி தனி ஒரு ஆளா நாங்களும் தான் இறங்கினாங்க, நாங்களும் தான் போராட்டத்துக்கு போனாங்க. அது இருக்கட்டும் மாமா. இங்க பாரு, போன வர வீடியோ பார்த்தானே நான் அடிபட்ட நிக்கிறேன், சின்ன பிள்ளை மாதிரி அடிபட்ட நிக்கிறேன்.
டேய் அந்த சரி அது சரி பிள்ளைய கதைக்கிறது அது வேற பிரச்சனை.
அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு
அது அதெல்லாம் தேவையில்லை எங்களுக்கு.
அதே ஐயோ அதைத்தான் நாங்கள்
நீ அந்த ஆளை எழுதினது புள்ள,
அவருக்கு கதைக்கிறதுக்கு முழுக்க முழுக்க உரிமை இருக்கு, பக்குவம் இருக்கு. உனக்கு இருக்கா?
போன முறை நல்லா இருந்தது, என்ன நடந்ததுன்னு தெரியும்.
நீ அந்த ஆளை பற்றி கதைச்சதான் முழு பிரச்சனையும், அவ்வளவுதான், வேற
ஓ
உனக்கு என்ன
ஒண்ணும் இல்லை.
ஆ
தெரியுமா, வீட்டுல உங்க அப்பர் போடுற சோத்தை தின்னுட்டு தின்னுட்டு தண்டச்சோறுமாய் வளர்ந்து போயிருக்காள், அதுதான் பெரிய பிரச்சனை.
நைஸா.
வேலைக்கு அனுப்பியிருந்தா இந்த இதெல்லாம் வந்திருக்காது.
அப்ப ஒரு தட்டு நாங்க சிரிப்புலயே கதையக்கூடாது, ஒன்று
எல்லாத்தையும் கதைங்க, அவற்றையும் நீங்க கதைக்க கூடாது, அவ்வளவுதான்.
அவற்றையும் நாங்க கதையக்கூடாது, மிச்சம் எல்லாத்தையும் நாங்க கதைக்கலாம்.
அவற்றையே கதைக்க கூடாது, மிச்சம் எல்லாத்தையும் நீங்க கதைக்கலாம், அது எங்களுக்கு தேவையில்லை.
எந்த பேஸ்புக்ல போய் பாரு மாமா, எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கிறேன்.
ஐயோ இல்ல நான் எல்லாத்தையும் கதைக்கலையே, நானும் இப்ப அவரை பற்றி கதைச்சே தான் கதைக்கிறேன்.
அதெல்லாம் தெரியா. இப்ப உனக்கு கல்யாணம் ஒண்ணு வேணுமெண்டா நீ முதலாவது போனோடனே அந்த Facebookல இருக்க போஸ்டர் டிலீட் பண்ற அவரை பத்தி போட்டு.
டேய் போன முறை கூட்டத்துல பார்த்தேனே நான் அந்த என்ன கதை கதைச்சேன், அந்த கதைச்சல ஏதாவது பிழை இருக்காடா?
அவர் கதைச்சதுல பிழை இல்ல, அவர் மட்டும் கதைக்கிறதான் பிழை.
அவர் மட்டும்தான் கதைக்கணும்,
அதெல்லாம் நீங்க வாயை பொத்திட்டு கேட்டுட்டு இருக்கணும், அவ்வளவுதான்.
கேட்டுக்கொண்டு நீ போட்டோ போஸ்டர் டிலீட் பண்ற, இல்லாட்டிக்கு இந்த மாமன் மருமகன் உறவு ஏற்கனவே இல்லை, இதோட இல்லாம போகும். அது டிலீட் பண்ணாட்டிக்கு எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும், மருமகன் ஒன்றும் பார்க்க மாட்டேன்.
வெளிநாட்டாக்களுக்கு ஓ மாமா அவர்
விளைவுகளை சந்திப்பா நீ டிலீட் எவ்வளவுதான் எங்களால சொல்லல.
எனக்கு டவுட்டா இருக்கு. அட்மின் நீங்க போலதான் இருக்கா?
அந்த அந்த கதை உனக்கு தேவையில்லை. அவன் தான் போஸ்டர் டிலீட் பண்ற, அவ்வளவுதான் சொல்லி கிடக்கு.
டெலிட் பண்ணாலும் என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க
அது அதுக்கு அப்புறம் நீ நீ சரி வச்சு பாரு, நாங்க என்ன செய்யற மாட்டோம் பார். நீ நெக்கி நெக்கிய நாங்க எல்லாம் ஒரு ஆகலண்டு அந்த ஆளுக்கு பின்னால எத்தனை பேர் நிக்கிறோம் தெரியுமா?
போறீங்க அப்ப
நாங்கள்
என்னடா நல்லா இருந்தது திடீர்னு.
நல்ல
அந்த என்ன கதை தேவையில்ல. இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கு டைம். இந்த ரெண்டு நாளுக்குள்ள அந்த போஸ்ட் டிலீட் ஆகணும்.
மாமா இப்படிப்பட்ட எனக்கு மாமா மருமகன் உறவு தேவையில்லை.
நீ எப்ப டே டே உனக்கு சுதந்திரம் இல்லை.
நான் எனக்கு தனி சுதந்திரம் இருக்குது.
நீ எப்ப இருந்தாலும் விமர்சிஞ்சினியோ அப்பவே எல்லாம் முடிஞ்சது.
நான் போட் போடுறேன், நான் விமர்சிப்பேன்.
சிம்ரன் நீ வா.
நான் போட்டும் போடுறேன் இல்லை, ஒன்றும் போடுறேன் இல்லை, போட்டும் போடாம வர மாட்டாங்க ஒன்றும்.
உங்களுக்கு
மாமா இவள் இல்லாடி இந்த வெள்ளச்சி தான் எனக்கு இங்க இல்லை, எனக்கு இங்கே இங்கேயே இருக்குது நிறைய புள்ளி. சரியோ? நீ சும்மா இவளை கட்டி தர்ற மண்ணாங்களே போடா போடா.
டேய் நீ எப்ப அந்தாலும் விமர்சிச்சியோ அண்டையில இருந்தே உனக்கு ஒன்றும் இல்லை.
நிம்மதி இல்லாத வாழ்க்கைடா. ஒரு தரம் பற்றி ஒரு தரம் கதைக்கலாம இருக்குது. கதைச்சா குமன் கொமண்டா எழுதுறாங்க, கழுவி ஊத்துறாங்க. மாமா பெருவாதானே.
டேய் மாமா மருமானா போடா சும்மா.
என்னடா அப்ப நல்லா இருந்ததுகள் என்ன நடந்ததுன்னு தெரியல. யார் யாரு எப்ப எப்ப எதிரியா போறாங்கன்னு தெரியலையாப்பா. ஏ சின்னல்லையே சொன்னாதானே எனக்கு தான் அவள் அம்மா சொல்லுவா. அது அதான் சீரியஸா இருக்குது. இந்த இங்கே சொத்து கடவுள்னு சொல்லுவாங்க ரெண்டு.
சரியா? ஆ
ஆ அப்ப இப்ப வார வருஷம் எடுக்கிறதானே இந்த மாதிரி இங்கிலீஷ் நான் பாடி கண்டு போட்டு போ.
ஆ ஆ ஆ
சரி.
இனி அப்படிதான் இருக்கு.
ஐயோ என்ன பாட்டு பாடுவீங்க?
முதல் முதல் திருடி.
அந்த பாட்டு பாடுதான் பெற போறேன். என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்ன பிரச்சனை?
டேய் நான் நேர விஷயத்துக்கு வரேன். என்னத்துக்கு அந்தால பற்றி Facebookல எழுதினியா அன்றைக்கு? விருப்பம் தானே?
ஐயோ கடவுளே, அவள் வந்துடுறாங்க எனக்கு சரியான விருப்பமா போட்டு நல்ல கலர் தானே. என்னடா சிரிக்கிறேன். சரியா?
சரி ஓகே ஓகே.
இங்க இங்க நல்ல கலர் தானே வா. அம்மா அங்க டேய் டேய் பூனைக்கு பெரிய கருவாடு கிடைச்சது. டேய் இங்க மச்சி இங்க இப்படி இங்க சிம் சிம் இருக்கா வா. இங்க அழகா இருக்கு.
டேய்.